எடப்பாடி பழனிசாமியின் அனைத்து திட்டங்களும் செயலிழந்து விட்டது. ஒற்றுமையாக இனி அதிமுக செயல்படும் சசிகலா ஓபிஎஸ் தற்பொழுது நேற்று வெளியான நீதிமன்றத்தின் அறிவிப்பை சுட்டிக்காட்டி தற்பொழுது பேசியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கான செய்தியாக மாறியிருக்கிறது. இதுவரை தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த அனைத்துமே மண்ணோடு மண்ணாகிவிட்டது. ஒரே வார்த்தையால் நீதிமன்றத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமை உருவாகிவிட்டது. துரோகி என்றைக்குமே காலத்தால் வெல்ல முடியாது. ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நிச்சயமாக தவறு செய்தவன் அதற்கான பலனை அனுபவிப்பான். அதேபோல்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது நிலைமை இன்று உருவாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் என்ற பெயரை யாரை கேட்டு பெயரை அறிவித்தீர்கள்? குறிப்பாக வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி நீங்கள் அதிகாரப்பூர்வமாக பொதுச் செயலாளர் என்ற பெயரை நீங்கள் உபயோகப்படுத்தலாம்? அதிமுகவில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் மூலமாக தீர்க்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் பொதுச் செயலாளராக சசிகலா அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் பொறுப்பேற்றிருந்தார். அதற்கு பிறகு சிறைக்கும் சென்றார். அதற்கு பிறகு நடந்தது நமது அனைவருக்கும் தெரியும். அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டத்தை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களை பொதுச் செயலாளராகவும் துணை பொதுச் செயலாளராக கே பி முனுசாமி அவர்களையும் அறிவித்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் இந்த ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமல் பொதுக்குழுவை எப்படி கூட்ட முடியும்? எப்படி நிரந்தர பொதுச் செயலாளராக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு பிறகு சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கிறார். அவர் ராஜினாமா பெறவில்லை. அவருக்கான எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் நீங்கள் எப்படி பொதுச் செயலாளராக பதவியேற்றீர்கள் என்ற பல்வேறு கேள்விகளையும் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த வழக்கை சுட்டிக்காட்டி தற்பொழுது நேற்று நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்ணீர் விட்டு கதறி அழும் நிகழ்வாக நேற்று மன்னிப்பு கேட்ட சம்பவமும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதன் மூலமாக அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தான் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். ஓ பன்னீர்செல்வம் கையெழுத்து இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை வேட்பாளருக்கு ஒதுக்க முடியாது என்பதையும் இதன் மூலமாக தெரியப்படுத்துவதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருப்பது சரிதானா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.